உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு அப்புறம் திரும்ப உங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விவசாய பணிகள் எப்படி போயிட்டுருக்கு? நம்ம நிலத்தில் pipeline போடுற பணி போயிட்டு இருந்துச்சு. போன வருடம் மழையின் போது ரொம்ப அதீதமான வெள்ளம் இந்த பகுதியில் இது வரைக்கும் ஒரு எழுபது வருடத்துக்கு பிறகு இந்த அளவுக்கு இந்த பகுதியில் வெள்ளம் வந்து, இது பார்த்திங்கன்னா ஏரிக்கரை, நம்ம நிலத்தில் இருக்க இது பக்கம் ஏரிக்கரை. இது இந்த ஏரி கரை வரைக்கும் வெள்ளம் வந்து ஒரு பத்து நாள் வடியாமல் போயிட்டுருந்துச்சு. நெல் பயிர்கள் எல்லாமே தண்ணியில் மூழ்கி எந்த ஒரு விளைச்சலுமே எடுக்க முடியல. ஒரு ஏக்கருக்கு வைக்கோல் மட்டுமே நின்றுச்சு. வைக்கோல் கூட பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு செம்பழுப்பு நிறத்தில் அழுகி போய் அதை எதுவுமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு ஏக்கருக்கு ஒரு மூணு மூட்டை நாலு மூட்டை தான் நெல் வந்தது. அதான் இருந்ததை அறுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அதனுடைய பாதிப்பு அந்த அதுக்கப்புறம் எந்த விவசாயமும் பண்ண முடியல. அதற்கு பிறகு தான் அதுலேருந்து நிலம் பார்த்திங்கன்னா அப்படியே கரம்பாக தான் இருக்குது, எதுவும் பண்ணல. நிலம் பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா புல் தர மாதிரியே இருக்குது. தண்ணீர் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணி பண்ணி இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா புல் பூண்டு கூட முளைக்காத பகுதி இதெல்லாம். இந்த மண்ணெல்லாம் அந்த அளவுக்கு இருந்தது. இந்த இயற்கை விவசாயம் பண்ணி பண்ணி ஈரமும் இப்போ நல்லா எந்த நேரத்துலையும் மண் வந்து பார்த்திங்கன்னா மேல் மண் காஞ்ச மாதிரி இருந்தாலும் மண் கொஞ்சம் கிளறுனீங்கனாலே கீழே ஈரம் இருக்கும். மண் வந்து உடையிற தன்மைக்கு வந்துருக்கு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா களியாக இருக்கும், இப்போ தான் வந்து இந்த உடையிற தன்மைக்கு மண் வந்திருக்கு. இது இந்த மண் உடையிற தன்மைக்கு வந்திருக்கிறது அதனுடைய பெனிஃபிட்டுன்னு பார்த்திங்கன்னா விளைச்சல் நல்லா இருக்குது மண்ணில். பயிர்களுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நாம் செய்யும்போது இருந்ததுக்கும் இந்த இரண்டு மூன்று வருடங்களில் இந்த பயிர்களுடைய வளர்ச்சி வளர்ச்சி விதம் பார்த்திங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம முன்னாடி வந்து எல்லோருடைய அதாவது இந்த விவசாயம் பண்ணும்போது நெல் நடவில் அடிப்படைன்னு பார்த்திங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா அடி உரம் போடணும் இல்லைங்களா? இந்த அடி உரம் போடுறதெல்லாம் நிறுத்திட்டேன் நான். பெரும்பாலும் அடி உரம் போடுறதில்ல.
நடவு செய்யும் போதும் போடுவாங்க, இல்லை நடவு செஞ்ச உடனே போடுவாங்க. நான் அதெல்லாம் போடுறதே இல்லை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்லு முளைச்சிருக்கு பாருங்கள். அதுதான் இயற்கை விவசாயத்தினுடைய மகத்துவம். நீங்கள் செய்யாமல் நிலத்துல எதுவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிலத்துல இருக்கிற சத்து அழகாக பில்லு இவ்வளோ பில்லு வந்துருக்கு பாருங்கள். சரிங்களா? அந்த பக்கம் இருக்கிறது இன்னொருத்தரோட நிலம். அவங்க வந்து தொடர்ச்சி இதை பாருங்கள், எருவெலாம் கொட்டியிருப்பாங்க. எருவு கொட்டியிருக்கிறது வேற ஒருத்தரோட நிலம். அதுக்கு நடுவில் இருக்க அந்த வரப்பு வரைக்கும் நம்மளுது, பசுமையாக தெரிகிற வரப்பு வரைக்கும் நம்மளோட நிலம். அதில் முழுசாக பார்த்தா தெரியும் அவங்க நிலம் வந்து தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க நிலம் எப்படி இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் சீசனை பார்த்து தண்ணி நம்மகிட்ட ரொம்ப கம்மி, அதுக்கேற்ற மாதிரி தான் விவசாயம் பண்ணிகிட்டு நம்ம நிலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அந்த பசுமை வந்து மண்ணில் மீட்கப்பட்டிருக்கு. இந்த பசுமையை தான் நம்ம அறுவடை செய்துக்கிறோம். நம்ம செய் நாம் என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, விவசாயத்தில் விளைச்சல் அதிகமாக வருதுன்னு நினைக்கிறோம். மண்ணுடைய வளத்தை நாம் அதிகப்படுத்துகிறோம், அதனால் நமக்கு விளைச்சல் அதிகமாக வருது. அந்த மண் வளத்துக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா, நாம் எதுவுமே செய்யலைன்னா என்ன பண்ணும், இயற்கையில் இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன பண்ணும், நம்ம நிலத்தில் நல்லா பார்க்கலாம். இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய தன்மை தான் இந்த பசுமை பொறுத்து பாருங்கள். பசு புல் தரை மாதிரி இருக்கிறது, க்ரீன் ஃபுல்லாக க்ரீனாக தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது முழுக்கவே நம்மளோட நிலம் தான். நீங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணி பார்த்தாலும் ஃபுல்லாகவே நம்ம நிலம் முழுக்க பசுமையாக தெரிகிறது காரணமே அதான். இதே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நிலத்தோட வேறுமை வேற்றுமை உங்களுக்கு இந்த வீடியோவில் நல்லா தெரியும். அந்த வரப்பு பாருங்கள், அவங்க எரு அடிச்சிருக்க வரப்புலேருந்து பாருங்கள், காஞ்சி போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு அவங்க ரெகுலராக விவசாயம் பண்ணி தண்ணி நீர் பாய்ச்சி விவசாயம் பண்ணுறாங்க. நம்மகிட்ட தண்ணியோட தேவை கூட ரொம்ப ரொம்ப கம்மி தான் நம்மகிட்ட. இப்போ தான் பைப்பே போட்டிருக்கோம். நம்ம மழையை நம்பி சொற்பமான தண்ணீரில் தான் விவசாயம் பண்ணுறோம். நம்மளுடைய நிலம் எப்படி இருக்குது, அவங்களோட நிலம் எப்படி இருக்குது, வேற்றுமையை பாருங்கள். இயற்கை விவசாயத்தில் எந்த இடுபொருட்களும் பண்ணுறதில்ல. அதிகபட்சமாக ஜீவாமிர்தம், இல்லைன்னா புண்ணாக்கு கரைசல், அவ்வளோதான். பைப் லைன் இப்போ தான் போட்டிருக்கோம். தொடர்ச்சியாக இனிமேல் வந்து ஒரு மழைக்காக காத்திருக்கோம். பருவமழை இந்த நேரத்தில் வர வேண்டிய பருவமழை அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே பெய்யணும். பருவமழை பெய்யுது அப்படின்னா நம்ம வந்து இங்கே விவசாயத்தை துவங்கலான் இருக்கோம். பார்ப்போம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சந்திப்போம். அந்த மண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. காய்ந்த மண் தான், வெறுமனே காலால் எடுக்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து மண் உடஞ்சிருக்கு. முன்னாடி ரொம்ப களியாக இருக்கும். இந்த மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மண் கண்டமே தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள். இந்த அளவுக்கு களியாக இருக்கிறது இதை பாருங்கள். இந்த அளவுக்கு உடையுதுன்னா அது காரணம் அதுதான். இந்த இயற்கை விவசாயம் பண்ணதனுடைய வேற்றுமை தான். பா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மண் எப்படி உடையுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு உடையிறதுக்கு காரணமே அதான். இது காஞ்ச மண்.
அந்த அளவுக்கு மண் மாறி இருக்குது. இதை தான் நாம் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மண் மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் விளைச்சல் வந்து அதிகமாகிடும். மண் வளம் தான் இயற்கை விவசாயத்தினுடைய அடிப்படை. மண் வளத்தை நாம் சரி பண்ணிட்டோம்னா பயிர் வளர்ச்சி, நமக்கு கிடைக்கிற மகசூல்லாம் நல்லா வந்துடும். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.